தின்னு நல்லா.
बढ़िया दही भाई, बढ़िया वाला दे दे, मीठा वाला। फिर मीठा खराब, मीठा नहीं निकलेगा तो अगले बार आके पकड़ूंगी मैं, सच में दो लेकर चले जाऊंगी।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். வெளியே போயிட்டு வந்தேன், அந்த வீடியோஸ் தான் பார்க்க போறோம். ஆஹ் அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது கேள்விக்கெல்லாம் நான் இதுல ஆன்சர் பண்ண முடியாது. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல. அதனால தான் நான் சேனலை வந்து தினமும் நீங்கள் கேட்குற கொஸ்டின்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணிகிட்டே வருவேன். சப்போஸ் அதில் நான் ஆன்சர் பண்ணலைனாக்கா நான் ஏதாவது வேலையா இருந்தேன்னு அர்த்தம். இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருந்துச்சு, வெளியே போயிட்டு வந்து வெயில போயிட்டு இருந்தது. ஸோ இன்னைக்கு என்னால் கொடுக்க முடியல. கண்டிப்பா நாளைக்கு வந்து நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவேன். அப்படித்தான் நான் வந்து சொல்லிட்டு வரேன். நீங்க கோச்சிக்காதீங்க. என்ன சிஸ்டர் கமெண்ட்க்கு வந்து ரிப்ளை பண்றது இல்லை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நான் சில கமெண்ட்ஸ் வந்து ஞாபகம் வச்சு சொல்லிடுவேன். சில கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. ஞாபகம் வச்சுக்கணும் சொல்லணும்னு நினைப்பேன். பட் நான் கரெக்டாக கேமரா முன்னாடி வந்ததுமே எனக்கு மறந்து போயிடும். ஆஹ் அதனாலதான் நான் வந்து சில கமெண்ட்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. அதுவே நான் வந்து இந்த ஷார்ட்ஸ்ல இந்த லாங்ல சில சமயமெல்லாம் போட்டு வீடியோஸ் போட்டுட்டே தான் வரேன். நீங்க கேட்குற கொஸ்டினுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணிடுவேன். சப்போஸ் என்னால் பண்ண முடியாத சூழ்நிலைகள் வரும்போது என்னால் பண்ண முடியாதுல்ல. ஓகே, பருப்பு குழம்பு செஞ்சு காமிங்கன்னு சொன்னீங்க, சாம்பார் சாதம். கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு டைம் கிடைக்கும் போது நான் ஒவ்வொரு வீடியோஸ் கொடுத்துட்டே வரேன். நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒவ்வொரு நாள் விடை ஆன்சர் வந்துகிட்டே இருக்கும். ஸ்கூல்ல வந்து பாப்பா ஸ்கூல்ல ஒரு ஃபார்ம் விட்டு தொலைச்சிட்டாங்க. ஐடி ப்ரூவ் பண்றதுக்காக நான் எழுதி கொடுத்தது. ஸோ மறுபடியும் அதை எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் வெளியே நம்ம வாடகை வீடு தான் பார்க்க போயிருந்தோம். சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது உங்க சொந்த வீடு தானே, வீடு நம்ம மாற போறீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சொந்த வீடு தான், அதுவும் நம்ம வீடு தான். ஸோ அங்கே போயிருந்தேன். எதுக்கு போயிருந்தேனாக்கா ரெண்டு மாசம் ஆயிடுச்சு வீட்டு வாடகை வாங்கி. அவங்க நம்ம வீட்டில் வாடகை இருந்தவரோட அம்மா இறந்துட்டாங்க. ஸோ அதனால போன மாசம் வாடகை வந்து என் வீட்டுக்கார் வாங்கலை. இந்த மாசம் அவர் கேட்கறதுக்கு சங்கடமா இருந்துச்சு. எனக்கு நான் எனக்கு எப்படி போய் கேட்கறதுன்னு தெரியல. அவர் கேட்க மாட்டார். இந்த மாதிரி யாராவது வீட்டுல அவங்க ஃபேமிலியில கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா கேட்க மாட்டார். பட் நம்மளுக்குன்னு ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, அதை வச்சுதான் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை வச்சு அதை வாங்கி தான் நான் ஏதோ ஒன்று செஞ்சாகணும். ஸோ அதனாலதான் சரி நீ வா, நீ வந்து கேட்டீங்கன்னா தந்துருவாங்க, நான் என்னால கேட்க முடியாதுல்ல அப்படின்னு. நம்மள இதாக்கி வச்சுட்டு பலியாடாக்கி வச்சுட்டு அவர் நல்லவராயிருவார். ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. அதுக்காக போயிருந்தேன். ஸோ அந்த ஏரியாவை கொஞ்சம் கவர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வெளியே சுத்தி காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. என்னால் பூரா கவர் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் அங்கே சாப்பிட்டது அதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு போனதை பார்த்துட்டுக்கோம். சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாப்பா ஸ்கூலுக்கு தான் வந்தேன். ஃபார்ம் கொடுக்கறதுக்காக ஃபார்ம் கொடுத்தாச்சு. ரிசப்ஷன் ரூம்ல போய் ஃபார்ம் கொடுத்துச்சு கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. மெயின் ரோட்ல தான் வந்துட்டு இருந்தோம். பயங்கர காத்து, வெயில் அதுக்கு மேல இருக்குது, அனலா பறக்குது. கார்ல போய்க்கலாண்டி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் தான் கார் வேண்டாம் பைக்லயே போய்க்கலாம், அது கார் எடுத்துட்டு போனோம்னாக்கா அங்க அங்க போய் நிறுத்த வேண்டியதா இருக்கும், பேசாம பைக்லயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பைக்ல வந்தோம். பைக்ல வந்தா செம்ம காத்து. அப்புறம் வந்து நின்றுட்டு இருந்தா இவன் வேற நான் வீடியோ எடுக்கிறது என்னையவே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் இதுதான் வந்து ஃபுட்பால் இங்க வந்து ஸ்டே ஸ்டேடியம் என்னன்னு தெரியல, இங்க கோச்சிங் சென்டர் கடை நடக்குமா என்னன்னு தெரியல. நாங்க எப்ப பார்த்தாலும் வரும்போதெல்லாம் இங்க இருக்கு, சின்னதா தான் இருக்கு. இதுக்கு ஆப்போசிட்ல வந்து புதுசா இப்ப கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தாகமா இருந்தது, தண்ணி குடிச்சாரு. தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் இறங்கி நின்னோம். இறங்கி கொஞ்ச நேரம் நின்னுட்டு, ஏன்னா ரொம்ப தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்தோமா, எங்களுக்கு கால்லாம் ரொம்ப வலி எடுத்துச்சு, ஹீட் ஆயிடுச்சு. அப்புறம் பக்கத்துக்கு வந்தாச்சு நம்ம ஏரியாக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு. இந்த ஏரியாவில தான் கொஞ்சம் வந்து நான் பழைய வீடியோஸ்லயே நான் பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ இந்த இடத்துல எல்லாம் வந்து நான் இதுக்கு வந்திருப்பேன், ஃபிஷ் டனல் பாக்கறதுக்காக வந்திருப்பேன். பசங்களை கூட்டிட்டு தனியா நைட் நேரத்துல வந்திருப்பேன். வெளியே போயிட்டு வர்றது வந்து முதல்ல ரொம்ப பயப்படுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் என் வீட்டுக்காரு விட்டு விட்டாங்க, எப்படியோ போங்க அப்படின்னு சொல்லி விட்ட தொட்டி நிறைய இடத்துல சுத்தி சுத்தி இப்ப எனக்கு பயமே இல்லை, எங்க வேணாலும் போயிட்டு வந்துருவேன். இதெல்லாம் நல்லா எனக்கு மைண்ட்ல செட் ஆயிடுச்சு. நான் கல்யாணம் பண்ண புதுசுல வெறும் காடா இருக்கும், எங்க அங்கங்க ஒரு ஒரு பில்டிங் பெருசு பெருசா இருக்கும். இந்த இந்த பில்டிங் எல்லாம் அப்ப எல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க நான் வந்த புதுசுல. இப்ப பாருங்க, இந்த வீடு பில்டிங் எல்லாம் பழைய பில்டிங் மாதிரி ஆயிப்போச்சு. மரங்கள் தான் இங்க நிறைய இருக்கும். ஏன்னா டெல்லியில வந்து முன்னாடி மெயின் ரோட்ல வந்து மரங்கள் தான் ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் என்னால சரியா கவர் பண்ண முடியல. அப்ப வந்த புதுசுல எனக்கு பயமா இருக்கும், என்னப்பா எங்கெங்க வீடுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்த அபார்ட்மெண்ட்ஸ் இந்த கா ஆள் இல்லாத காட்டுக்குள்ள யார் வந்து குடியிருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன். இதான் எங்க டெல்லியில வந்து பழைய பஸ். ஆஹ் இந்த நான் வந்த புதுசுல இப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பஸ் வந்துச்சு. இது இப்ப நம்ம ஏரியால ஓடிட்டு இருந்துச்சு. இதையும் இப்ப ஸ்டாப் பண்ணிட்டு இப்ப ஃபுல்லா ஏசி வண்டி தான் வந்துட்டு இருக்கு. ப்ளூ கலர்ல வண்டி, ப்ளூ கலர் ரெட் கலர் தான் ஓடிட்டு இருக்கு ஜாஸ்தி. அப்புறம் கொஞ்ச தூரம் வந்ததுமே இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நான் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமா இருந்துச்சு, எனக்கு பயமா இருக்கும். ஆஹ் அப்புறம் இப்படியே மெயின் செட்ல இதுல ரோட்ல காமிச்சிருந்தா இது நம்ம ஊருக்குள்ள என்ட்ரி ஆகிறது. ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோஸ்ல காமிச்சிருப்பேன். இது ஒரு கிராமப்புறம் மாதிரிதான் இருக்கும் பாக்குறதுக்கு. மேக்சிமம் இது கிராமம் தான் சொல்லுவாங்க, கொலாடேரின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா பேரு.
கொஞ்சம் லாங் டிராவல் கொஞ்சம் அது எங்க ஏ நாங்க இருக்கிற ஏரியாவுக்கும் இந்த ஏரியாவுக்கும் கொஞ்சம் ரொம்பவே தூரம். நாம இருக்கிறது வந்து ஏர்போர்ட் பக்கத்துல, அது கொஞ்சம் சிட்டி, இது கொஞ்சம் கிராமம். இது இன்னும் உள்ள போயிட்டா இன்னும் கிராமமா தான் இருக்கும். ஆனா இங்க முன்னாடி பார்த்தோம்னா டவுன் ஹால், அதாவது நம்ம ஊர் முனிர்கா, டெல்லியில இருக்கிறவங்களுக்கு தெரியும் முனிர்கா கேள்விப்பட்டிருக்கீங்களா? முனிர்கா முனிர்கா அதே சேம் தான், இந்த முனிர்கா மாதிரி தான் இருக்கும் இந்த ஏரியா. அப்புறம் உள்ள நல்லா என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் இங்க வந்து மாடுங்க தாங்க, எங்க பார்த்தாலும் மாடுங்க தான் இருக்கும். பூரா முன்னாடி மாடுங்க தான் கட்டி வச்சுப்பாங்க. இந்த ரெண்டு பாதை பிரியுது, ஒரு பாதையில தான் நம்ம போகணும். அப்புறம் இங்க இருக்கிற வீடெல்லாம் காமிச்சு இருந்தாரு. அப்புறம் மா மாலெல்லாம் இருக்கும் முன்னாடி. அதாவது நம்ம ரிசப்ஷன் ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா சின்ன மால் மாதிரி இருக்கும். எல்லா கடையுமே இருக்கு இங்க முன்னாடி. நம்ம வீட்டுல வாடகை இருக்கிற அண்ணா கூட இங்கதான் கடை போட்டு வச்சிருக்கிறாரு. அவரும் காய்கறிங்களை தான் விற்கிறாரு, வண்டியும் ஓட்டுவாரு. அவங்க ஒய்ஃப் முதல்ல வந்து காய்கறிங்க, இவருதான் காய்கறிங்களா வித்துட்டு இருந்தாரு. அப்புறம் அவங்க ஒய்ஃப் இப்ப பாத்துக்கிறாங்க. அவர் இப்ப வண்டி வாங்கிட்டாரு, டாக்ஸி தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. சோ இந்த இப்ப நான் காமிக்கிற இடம் பூரா வந்து மாட்டு கொட்டாய் தாங்க, பூரா மாடுதான் இருக்கும். அந்த பொண்ணு எனக்கு ஒரு வாட்டி டீ வச்சு கொடுத்தா, நம்ம வீட்டுல வாடகை இருக்கிற பொண்ணு பால்லயே டீ வச்சு கொடுத்துட்டா, என்னால குடிக்கவே முடியல. இங்க பாருங்க பூரா இது மால் தான், சாரி கடை தான், எல்லாமே கடைங்க தான் இருக்கும். முன்னாடி மெயின் ரோட்ல வந்து கடை தான் இருக்கும். அப்புறம் இந்த கடைக்கு அப்படியே முன்னாடியே கொஞ்சம் அப்படியே பாத்துட்டு வந்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்க பூரா டாக்ஸி இதுதான் மாலு, ரிசப்ஷன் கல்யாணம் கல்யாணம் வைக்கிறனாக்கா வைப்பாங்க போல. அப்புறம் கீழே கடைங்கெல்லாம் விட்டு மேல வீடு வாடகை வீடு கட்டி வாடகை விட்டுருக்காங்க. வா அவங்களும் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. நம்ம வீடு கொஞ்சம் உள்ள இருக்கு. இங்க வந்து ஸ்கூல் கூட இருக்கு. ரோட போன வாட்டி வரும்போது நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், ஏதோ இடிச்சிட்டு கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் கட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்களாட்டுக்குது. டிச்சை ரெடி பண்ணவும் ரோட்டை ரெடி பண்ண டபக்கு டபக்குன்னு தூக்கி தூக்கி போடுது. நாங்க வேற ஸ்கூல் நல்ல வேலைடி ஸ்கூட்டியில வந்தோம், கார்ல வந்திருந்தா என்ன கதியா இருக்குது, கார் உள்ள போறக்கே வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டே இருந்தாரு. இதுதான் ஸ்கூலு, டெல்லி ஸ்கூலு. இங்க ஏரியால இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல இந்த ஸ்கூல் குழந்தைங்க வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. இங்க எல்லா கடையும் இருக்கு, நம்ம டவுன் ஹால் மாதிரியே எல்லா கடையும் இருக்கு. நல்லா இருக்கும். ஆனா என்ன இந்த இடத்துல கட்டி வாடகை விட்டுட்டோம்னா நல்லா வருமானம் வரும். பட் இங்க போய் எனக்கு சப்போர்ட் யாரும் இல்லை, அதனாலதான் நாங்க கட்டல. பார்க்கலாம் ஃபியூச்சர்ல நம்ம யூடியூப்ல ஒரு நாளைக்கு ஃபேமஸ் ஆயிட்டோம்னாக்கா இந்த இடத்துல நம்ம கட்டிடலாம்னு தோணுது. பார்க்கலாம், அதுக்கு கடவுள் தான் வழி விடணும். அப்புறம் எல்லாம் பிரிச்சு போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பூரா டைல்ஸ் எல்லாம் ஒட்டு. முதல்ல எல்லாம் இந்த இடமெல்லாம் பார்க்கும்போது என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவேன், ஏப்பா உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு இடமே கிடைக்கலையா, இங்க வந்து வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு கல்யாணம் பண்ண புதுசுல சொன்னேன். இப்ப பாருங்க இந்த ஏரியால என் வீடு எங்க இருக்குன்னே தேடி கண்டுபிடிக்கணும் போல் இருக்கு. புல்டோசர் வச்சு இடிச்சு எல்லாம் நோண்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு வழியா இந்த ரோடு கிராஸ் பண்ணி எங்க ஏரியாக்குள்ள போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்புறம் ரோடு நம்ம ஏரியாக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். இந்த வீடுங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது கீழோரமா இருந்துச்சு, ஜாஸ்தி இல்ல வீடு, அங்கங்க ஒவ்வொன்னு இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் பா பாத்துட்டே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம வீடு வந்துச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம வீட்டுல வாடகை இருக்க பையன் குழந்தை டிச்செல்லாம் மூடிருச்சு, கல்லு போட்டாங்க எல்லாம் மூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளீன் பண்ணிட்டு இருந்தான். அவங்க கூட பேசியிருப்பேன், பாக்கலாம் வாங்க.
உங்க வீட்டு முன்னாடி என்ன காருங்களா நிக்குது? கார் வாங்கிட்டானா?
नाली बना रहे थे,
नाली बना रहा क्यों?
बंद, वो तो बंद हो ही गई थी, मिट्टी बहुत डल गई थी इसमें। अच्छा। अभी
बारिश के पानी से मिट्टी और ढक ढक के इसमें आ गई।
अच्छा, नाली का वो सार बंद कर दिया इन लोगों ने मिट्टी विट्टी डाल के।
अब मिट्टी नहीं, बारिश के पानी से पानी में मिट्टी आती उसमें डाली थी ना। अब
जा पापा को बता दे अंकल।
ஏரியா இதா கொஞ்சம் உள்ள இருக்கு, அதனால கொஞ்சம் வீடுங்கெல்லாம் கொஞ்சம் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் உள்ள வந்து உட்காந்து சிம்பிளா ரெண்டு ரூம் தான் போட்டிருக்கு, சீட்டு தான் போட்டிருக்கு, கம்மியா தான் வாடகை வாங்குறோம். கொஞ்சம் நாள் கழிச்சு தான் கட்டலான்ட்டு. ஏன்னா இங்க வந்து சப்போர்ட் யாரும் இல்லை. அப்போ நாங்க சாதாரணமா ரெடி பண்றதே கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா செலவு பண்ணியாச்சு. அப்புறம் வந்து சும்மா கிடக்குதுன்னு சொல்லிட்டு வாடகை விட்டோம். ஆஹ் இது ரெடி பண்ணணும், ரெடி பண்றதுக்கு நாள் இருக்கு. இப்ப எனக்குனால ஒண்ணும் பண்ண முடியல, அதனாலதான் அப்படியே விட்டு வச்சிருக்கிறோம். சும்மா பார்த்துட்டு அப்புறம் பேசிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. ரோட்ல வந்துகிட்டே இருந்தோம். ரோடு எல்லாம் டிராக்டர் வண்டி அது இதுன்னு வச்சு மண்ணெல்லாம் பறிச்சிட்டு இருந்தாங்கன்னா எங்களால நடக்கவே முடியல. ஒரு வழியா ரோடு கிராஸ் பண்ணி நாங்களும் அந்த ஏரியா விட்டு வெளியே வந்தாச்சு. நிஜமாலுமே அந்த இடத்துல அவ்வளவு நல்லா இருக்கும். பட் இப்ப வந்து எல்லாம் ரோடெல்லாம் பிரிச்சு போட்டுக்கனால கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. அப்புறம் வர வழியில தர்பூஜா பார்த்தோம். தர்பூஜா பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு போனோம், ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. வேற தர்பூஜா தான் வாங்குவோம், பச்சையா ஃபுல்லா இருக்குமா அந்த தர்பூஜா தான் வாங்குவோம். இது நம்ம ஊர் மாதிரி இருக்குது தர்பூஜா மாதிரி இருக்குல்ல, அதனால சரி வாங்கலாம்னு இருந்துச்சு. அப்புறம் இளநீ குடிக்கலாம்னு வாங்கினோம். சின்ன இளநீ வாங்கி கொடுத்தாரு, தொண்டை நனையவே இல்லை, ரவுண்டு இளநீ தான் கிடைச்சது எனக்கு. அப்புறம் குடிச்சிட்டு நான் அது நுங்கு மாதிரி இருக்கிறது எனக்கு எடுத்து கொடுனாக்கா பூரா உள்ள தேங்காய் மாதிரி இருந்துச்சு. வேற வழி இல்லாம சரி சாப்பிட்டோம். இளநீ நல்லா இருந்துச்சு. வெயில போயிட்டு இருந்தோமா, பயங்கர தாகம் எடுத்துக்கிச்சு எனக்கும் சரி அவருக்கும் சரி. தண்ணி பாட்டில் ஜில்லுன்னு வாங்கிட்டு போனோம். அது குடிச்சா குடிச்ச மாதிரியே இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இளநீ வாங்கி குடிச்சிட்டு நல்லா என் வீட்டுக்காரர் நல்லா கொல கொலன்னு இருக்கிற நுங்கு மாதிரி இருக்கிறத வாங்கிக்கிட்டாரு. எனக்கு மட்டும் தேங்காய் மாதிரி இருக்கிறத வாங்கி கொடுத்துட்டாரு. பாருங்க எப்படி சாப்பிட்டுக்கிறாருன்ட்டு. எனக்கு தேங்காய் மாதிரி வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு தர்பூஜா வந்து நல்லா பழமா கொடுங்கன்னு சொல்லிட்டு தேங்காய் நல்லா குரண்டி இருந்ததுன்னா எலி குரண்டுற மாதிரி குரண்டிட்டு சாப்பிட்டுக்கிற அப்படிங்கிறாரு. மேல அந்த மேல இருக்க சில்கா மாதிரி இருக்குது, அதை நான் எடுத்துட்டு கையில ஒரு கையில போனு ஒரு கையில தேங்காய், நான் எப்படி சாப்பிட்டோம் அதை சில்கா எடுத்துட்டு குறைச்சிட்டு சாப்பிட்டு இருக்க அவர் இருந்துட்டு எப்படி சாப்பிட்றா பாரு குரங்கு மாதிரி திங்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேலி பண்ணிட்டு இருந்தாரு.
मीठा नहीं निकलेगा तो अगले बार आके पकड़ूंगी मैं, सच में दो लेकर चला जाऊंगी।
அப்புறம் ஒரு வழியா நாங்க தர்பூஜா சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் நல்லா இருந்தாதான் வாங்குவேன்னு சொன்னாங்க அட்டிக்கு. அப்புறம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்தாரு, சாப்பிட்டு கிளம்பி வந்தாச்சும். பயங்கர வெயில், எங்கனால தாங்க முடியல. அவ்வளோ ஆனால் பறந்துச்சு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி இருக்கும், பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும். அந்த டைம்ல நாங்க வந்தனால எங்கனால சூடு தாங்க முடியல. பைக்ல வந்ததுனால ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. அப்புறம் த இளநீ குடிச்சா அது எங்களுக்கு தாகம் அடங்கல. அப்புறம் அவரு சரி இரு கரும்பு ஜூஸ்னா குடிச்சிட்டு போலான்னு சொல்லிட்டு வர வழியில மெயின் ரோட்லயே நின்றுட்டு இருந்தாரு. அப்புறம் ஜில்லுன்னு போட சொல்லி வாங்கினோம். வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். மெயின் ரோட்ல வேற நின்று இருந்தேன்னா என் வீட்டுக்காரர் வேற கேர்ஃபுல் டி போன் பத்திரண்டி போன் பத்திரண்டின்னே சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு கையில குடிச்சிட்டு ஒரு கையில போனை பாத்துட்டு இருந்தேன். ஏன்னா அடிச்சு தூக்கிட்டு போயிருவாங்க அந்த பயத்திலேயே வந்து கேர்ஃபுல்லா பாத்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எங்க வீட்டு பக்கமா வந்தாச்சு. கிட்டத்தட்ட எங்க வீதி பக்கமாவே வந்தாச்சு. எங்க எங்க வீதிக்கு பேக் சைட்ல காட்டு பகுதி இருக்குல்ல, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்கும் எங்க ஏரியாவுக்கும் நடுவுல ஒரு ரோடு இருக்கு. அந்த ரோட்டு வழியா தான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். நான் மெயின்ல தினமும் காமிப்பேன்ல, அது வேற ரோடு, இது வேற ரோடு. இந்த ரோட்டு வழியா வந்த மாதிரி இந்த இந்திக்காரங்கள வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இந்திக்காரங்க மாடுங்களை எவ்வளவு அழகா வச்சிருக்காங்கன்னு நீங்களும் பாருங்களேன். நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆஹ் இந்த பாருங்க மாடுங்க எவ்வளவு அழகா நீட்டா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எங்க டெல்லியில இருக்கிற ஹிந்திக்காரங்க அவ்வளவு சுத்தமா வச்சிருப்பாங்க. பாருங்க மாடுங்க எவ்வளவு அவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. ஆஹ் அப்புறம் வீ ஊருக்கு எங்க வீட்டுக்குள்ளதான் என்ட்ரி ஆயிட்டேன். இதுதான் மே பேக் சைடு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுன்னா ப தர்பூஜா தான் பசங்களுக்கு ஃப்ரிட்ஜ்ல கொஞ்ச நேரம் வச்சிருந்தேன். வந்தேன் வெயிலுன்னு வந்தேன் பேசாம படுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தர்பூஜா வெளியே எடுத்து பசங்களுக்கெல்லாம் கட் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப ஹீட்டா இருக்குதா, சரி பசங்க சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு தர்பூஜா தான் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி கொடுத்துட்டு இருந்தேன். வயிற்று வந்து சீக்கிரம் கட் பண்ணி கொடு கட் பண்ணி கொடுத்துருந்தேன். அவளுக்கு தர்பூஜா வாங்கிட்டு வந்தது தெரியாது, கீழே வச்சிருந்தேன். சரி கீழே விளையாடிட்டு இருந்தா நான் வந்ததுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அதனால அவ கவனிக்கவே இல்லை. அப்புறம் இப்ப எடுத்து கட் பண்ணணும்னா அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமாயிருச்சு. கட் பண்ணி கொடுத்தா ஃபர்ஸ்ட் அவளுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு திருப்தியாச்சு.
அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பழம் இதெல்லாம் ஜூஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றதுக்கு. ஜூஸ் மாதிரி என்ன குரண்டி குரண்டி சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். எல்லாம் ஆளுக்கு ஒண்ணு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களும் செஞ்சு சாப்பிட்டு இருந்தாங்க. நிஜமாலுமே ஹீட்டு இப்பயே இவ்வளவு ஹீட்டா இருக்கு, இப்ப நீ போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. ஊருக்கு ட்ரெயின்ல வரும்போது என்ன கதி ஆகணும் அதுவும் எனக்கு தெரியல. அப்புறம் பசங்களை கட் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நீ இனிப்பா இருந்துச்சு. ஆஹ் ஃப்ரிட்ஜ்ல வைக்கவும் நல்லா ஜில்லுன்னு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க ஜூஸ், அந்த தண்ணி மாதிரி வடிகிறது நல்லா உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தா. அப்புறம் பசங்களும் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. நான் ஆஹ் நான் வீட்டுக்கு போ வெளியே போயிட்டு வந்தேன்னா என் வீட்டை என்ன கதி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாம் துணி பாட்டுக்கு அங்கங்க கிடக்கு, பாத்திரம் பாட்டுக்கு அங்கங்க கிடக்கு. நான் வரும்போது வயிற்று தண்ணி ஊத்தி வெளியே படிக்கட்டுக்கிட்ட விளையாடிட்டு இருக்கிறான். அப்புறம் அப்படியே படுத்துக்கிட்டாச்சு. காலைல உப்புமா சாப்பிட்டு போனோம்னா பசி எடுத்துக்கிச்சு எனக்கு, பிரெட் வாங்கிட்டு வாங்க பிள்ளைகளா அப்படின்னு சொல்லி சொன்னேன். வந்து அந்த த கரும்பு ஜூஸ் இளநீ அது இதுன்னு குடிச்சு வயிறு கொஞ்சம் ஃபுல்லாவே இருந்துச்சு. ஆனா என்னதான் சாப்பாடு சாப்பிட்டதாலும் கொஞ்சம் பசி அடங்கும். அது சாப்பிடாதட்டி எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி டீ தான் வைக்க சொல்லியிருந்தேன். பிரெட்டு கொஞ்சம் பாப்பா ஹீட் பண்ணி கொடுக்க சொன்னேன். அப்புறம் ஆளு கொஞ்சம் பிரெட் சாப்பிட்டு கம்முனு ஆளு கொஞ்சம் பிரெட் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம். டீ குடிச்சிட்டு ஈவினிங் கொஞ்சம் அப்படியே அப்படியே ரிலாக்ஸ் ஆனேன். இனி நைட்டுக்கு வேற சாப்பாடு குழம்பு செய்யணும். இனி நமக்கு வேலைகள் இருந்துகிட்டே இருக்காப்பா சாமி. வெளியே போயிட்டு வந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, டீ குடிச்சிட்டு வரேன். ஓகே, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நான் சாரி இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் இருந்துச்சு. வீட்டு வெளியே போயிட்டு வந்தாலே வீடு வீடு மாதிரியே இருக்காது இந்த பசங்க கிட்ட. ஸோ வீடெல்லாம் நாஸ்தி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஆஹ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு திரும்ப சாப்பாடு குழம்பு செய்யணும் நைட்டுக்கு. அங்க கொஞ்சம் லாங் டிராவல், அதனால தான் அவ்வளோ தூரம் போறது வந்து எனக்கு கஷ்டமா இருக்கும். என் வீட்டுக்காரர் ஃபர்ஸ்ட் முதல்ல எல்லாம் வந்து என்னை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டார். எதுவா இருந்தாலும் நீயே பண்ண நீயே போன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பயங்கரமா கோவம் வரும். இப்ப நினைக்கும் போது எனக்கு அப்படி பண்ணங்காட்டிக்கு தான் நான் வந்து எல்லா விஷயத்தையும் தைரியமா போயிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரேன். எனக்கு இப்ப டெல்லியில எங்க போறதுனாலும் போயிட்டு வந்துடுவேன். எனக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாம போயிருச்சு. ஸோ அதனாலதான் அவர் இன்னொரு இன்னைக்கு போய் கூப்பிட்டு போய் காமிச்சாரு. அடுத்த வாட்டி நீ வர மாதிரி இருந்தா தனியா போற மாதிரி இருந்தா கேர்ஃபுல்லா பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிட்டு இருந்தாரு. எல்லா பிளேஸும் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு இருந்தாரு. போயிட்டு போயிட்டு வரும் முதல்ல. ஏன்னா வந்த புதுசுல காடா இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.